அமலாக்கத்துறையை வெளுத்து வாங்கியிருக்கிறது உயர் நீதிமன்றம். நீங்க ஒன்றும் சூப்பர் போலீஸ் கிடையாது. இன்னும் சில சுவாரஸ்யமான உதாரணங்களை சொல்லி அமலாக்கத்துறையோட அதிகாரம் இதுதான், அதிகாரம் இது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். எந்த வழக்குல இந்த மாதிரியான உத்தரவு பிறப்பித்திருக்கிறாங்க, அந்த வழக்கோடைய பின்னணி என்ன, முழு விபரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இப்ப சமீப காலமா இந்தியாவுல அமலாக்கத்துறை தானாவே முன் வந்து வழக்கை எடுத்து நடத்துறதும் அந்த வழக்குல இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை பறிமுதல் செய்யறதும் இந்த மாதிரியான சில விஷயங்களை செஞ்சுட்டே வராங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் உயர் நீதிமன்றம் அதிரடியான சில குற்றங்களை முன்வைத்து சில சுவாரஸ்யமான உதாரணங்களையும் சொல்லி இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி உயர் நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறாங்க. சரி, என்ன பிறப்பித்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இடி வந்து தானாவே முன் வந்து விசாரணை நடத்தக்கூடாது. அதாவது முதன்மையான ஒரு குற்றம் இருந்தா மட்டும்தான் இடி அந்த விசாரணைக்குள்ளேயே நுழையணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நீதியரசர்கள் எம் எஸ் ரமேஷ் அவர்களும் வி லட்சுமி நாராயணன் அவர்களுடைய அமர்வுல தான் இந்த மாதிரியான அதிரடியான தீர்ப்புகளை ஈடிக்கு தர்ம அடி கொடுக்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் நீங்க ஒன்றும் சூப்பர் போலீஸ்லாம் கிடையாது, தானாவே முன் வந்து எல்லா நடவடிக்கையும் விசாரிக்கிறதுக்கு நீங்க போ சூப்பர் போலீஸ்லாம் கிடையாது. முதன்மையா ஒரு குற்றம் இருக்கணும், அந்த குற்றம் பண மோசடி சட்டத்தின் கீழே வரணும். அப்படி வந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த குற்ற செயல் காரணமா பணம் வந்து சம்பாதிக்கப்பட்டிருக்கணும், இல்லை பணம் மோசடி செய்யப்பட்டிருக்கணும். அப்பதான் இடி அந்த விசாரணைக்குள்ளேயே நுழைய முடியும். அப்படி இருந்தா மட்டும்தான் இடி அந்த விசாரணைக்குள்ள நுழைய முடியும், அந்த விசாரணையை எடுத்து நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதை இப்படி சொன்னதுனால ஈடியோடைய அதிகார வரம்புகள் இவ்வளவுதான், இவ்வளவுதான் உங்களுக்கு அதிகாரம், இந்த அதிகாரம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சில உதாரணங்கள், அது சுவாரஸ்யமான உதாரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன உதாரணங்கள்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், முதன்மையான ஒரு குற்ற செயல் இருந்தா மட்டும்தான் அவங்க நடவடிக்கைக்கு வர முடியும். இதுக்கு ரெண்டு உதாரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது லிம்பட் மைன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அது என்னன்னு நான் சொல்றேன். லிம்பட் மைனோடையும் ரோந்து ஆயுதத்தோடையும் அவங்க வந்து ஒப்பிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் லிம்பட் மைன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துடலாம். லிம்பட் மைன் அப்படிங்கிறது ஒரு வெடிகுண்டு. இந்த வெடிகுண்டை வந்து கப்பலுக்கடியில வச்சு கப்பலை அழிக்கிறதுக்காக இந்த வெடிகுண்டை பயன்படுத்துவாங்களாம். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கப்பல் இருந்தா மட்டும்தான் அந்த வெடிகுண்டு வெடிக்குமா. கப்பலே இல்லாம அந்த வெடிகுண்டுக்கு வேலையே இல்லை. இதை ஈடியோட ஒப்பிட்டு இருக்கிறாங்க. முதன்மையான குற்றம் அப்படிங்கிறது கப்பல் மாதிரி, அந்த கப்பலே இல்லைன்னா லிம்பட்டுக்கு வேலையே கிடையாது. அப்ப இடி வந்து முதன்மையான ஒரு குற்றம் இருக்கு, அந்த குற்றம் வந்து பண மோசடி சட்டத்தின் கீழே வருது, வந்ததுக்கு அப்புறம் அதுல வந்து பண மோசடி நடைபெற்றிருக்கு, அதுல பணம் சம்பாதிச்சிருக்கிறாங்க அப்படின்னா மட்டும்தான் விசாரணையை தொடங்கணும். அதுக்கு முன்னாடி எந்த விசாரணையும் நீங்க தொடங்கக்கூடாது, உங்க இடி இதுல நுழையவே கூடாது அப்படின்னு லிம்பட் மைன் அப்படிங்கிற ஒரு வெடிகுண்டோடைய ஈடியை ஒப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒப்பீடு வந்து மிகவுமே வரவேற்கத்தக்கதா இருக்கு. மத்திய அரசாங்கத்தோடைய அதிகாரத்தால நடத்தப்படக்கூடியது. அதுக்கு அவங்க மூளைக்கு புரிய வைக்கிற மாதிரியே இந்த லிம்பட் மைனுங்கிறத அவங்க பயன்படுத்தினது மிகவுமே வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அடுத்து ரோந்து ஆயுதத்தோட ஒப்பிட்டு இருக்கிறாங்க. ரோந்து ஆயுதம் அப்படிங்கிறது தன்னோட இலக்கை நோக்கி தானா தாக்கக்கூடிய ஒரு ஆள் இல்லா ஆயுதம் ரோந்து ஆயுதம். இந்த மாதிரி ஈடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒப்பிட்டு இருக்கிறாங்க. நீங்களா தானா முன் வந்து விசாரணை நடத்துறதுக்கு நீங்க ஒன்றும் ரோந்து ஆயுதம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரோந்து ஆயுதத்தோடையும் ஒப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த இரண்டு நீதி அரசர்கள் வந்த அமர்வுல இப்படி ஒப்பீடு ஒப்பீட்டு செய்து ஈடிக்கு தர்மடி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இது எந்த வழக்கு எங்க நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா சென்னை ஹைகோர்ட்டு தான் இந்த வழக்கை எடுத்து நடத்தி இருக்கிறாங்க. சென்னை ஹைகோர்ட் தான் ஈடிக்கு தர்ம அடி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் என்ன வழக்குன்னு பார்த்தோமே ஆனால் R K M Powergen private limited இந்த நிறுவனம் வந்து ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டிருக்கிறாங்க. இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை முழுசா அமலாக்கத்துறை முடக்கி இருக்கிறாங்க. அதை எதிர்த்து தான் சென்னை உயர் நீதிமன்றத்துல இந்த நிறு நிறுவனம் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு விசாரணை பொழுதுதான் இந்த மாதிரி நீங்க தானா முன் வந்து விசாரணை நடத்தக்கூடாது, முதன்மை குற்றமே இல்லாம நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசாரணையின் போதுதான் இந்த சில சுவாரஸ்யமான உதாரணங்களை ஈடிக்கு நீதியரசர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அப்புறம் இன்னும் ஒரு சில விஷயங்களை நீதிமன்றங்களை ஈடிக்கு தெரிவிக்குது. என்னன்னா பிஎம்எல்ஏ சட்டம் பிரிவு அறுபத்தி ஆறு ரெண்டின் கீழே இடி விசாரணை நடத்துது. விசாரணை நடத்தக்கூடிய அமைப்போ அலுவலகமோ ஒரு சட்ட மீறல் நடைபெற்றுச்சுன்னா அதை வந்து புலனாய்வு அமைப்பா எடுத்துக்கிட்டு நீங்க முழுசா அதை விசாரணை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, ஒரு நிறுவனம் இருக்கு. ஒரு நிறுவனத்துல ஒரு நபர் பண மோசடியில ஈடுபட்டிருக்கிறாரு. அதை இடி வந்து விசாரிச்சுட்டு இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அப்படி விசாரிக்கின்ற பொழுது அந்த நபர் தொழிலாளர் சட்ட விதிமுறைகளை மீறி இருக்கிறாருங்கன்னு ஈடிக்கு தெரிய வருது. அந்த தொழிலாளர் சட்ட விதிகளை மீறி இருக்கிறாருன்னு தெரிய வந்த பிறகு இடி வந்து அதையும் விசாரிக்க கூடாது, தொழிலாளர் நலத்துறைக்கு தான் இதை வந்து அறிவுறுத்தணும், இதை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொழிலாளர் துறைக்கு தான் நீங்க அறிவுறுத்தணுமே தவிர அதையும் எடுத்து அதையும் அந்த குற்றத்தையும் எடுத்து விசாரணை செய்யறதுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு ஈடிக்கு ஒரு இது இதெல்லாமே இதெல்லாம் ஈடி இத்தனால செஞ்சுட்டு செய்து வந்து கொண்டிருந்த விஷயங்கள் இதெல்லாம் இனிமேல் செய்யறதுக்கு தடை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நீதியரசர் ரமேஷ் வந்து ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வச்சு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த இடி அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, இடி அதிகாரிகள் வந்து விசாரணைக்கு போகும்பொழுது அவங்களுடைய வீடோ இல்லை ஆஃபீஸோ பூட்டி இருந்தா இந்த இடி அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா அதுக்கு சீல் வச்சுட்டு வந்துடுறாங்க. அதை தான் இவங்க கேட்குறாங்க, நீங்க எப்படி சீல் வைக்கலாம், பிஎம்எல்ஏ சட்டம் பிரிவுல இப்படி சீல் வைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கா, இல்லை எந்த சட்டம் ஆஹ் இப்படி சீல் வைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துச்சு, சட்ட ரீதியாகவே அதிகாரம் இல்லாத போது இடியே ஏன் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி செய்றீங்க அப்படின்னு திட்ட கடுமையான விமர்சனத்தோட கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு அதுக்கு அமலாக்கத்துறையே தானா முன் வந்து பிஎம்எல்ஏ பிரிவு பதினேழு படி அதிகாரிகள் வந்து விசாரணைக்கு போகும்போது வீட்டில் ஆள் இல்லை, ஆபீஸ்ல ஆள் இல்லை, பூட்டி இருந்துச்சு அப்படிங்கிற பொழுது அவங்களுக்கு சீல் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த சட்டம் சொல்லுது. அதை நாங்கள் ஒப்பு கொண்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இடி தானா முன் வந்து ஒப்பு கொண்டுக்கிட்டாங்க. இந்த விசாரணையின் போதுதான் இடி மறைமுகமா இத்தனை நாளா சட்ட ரீதியான அதிகாரங்களை மீறி பல விஷயங்களை செஞ்சுட்டு வந்தாங்கன்னு இப்ப மக்களுக்கு வெட்ட வெளிச்சமா தெ- தெரிய வந்திருக்கு. ஏன்னா இத்தனை நாளா மத்திய அரசாங்கத்தின் சார்பா நடக்கக்கூடிய அமலாக்கத்துறை தொடர்ந்து பல விஷயங்கள்ல தானா முன் வந்து விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு டாஸ்மார்க் வழக்குல ஏற்கனவே எஃப்ஐஆர் எல்லாம் போட்டாங்க தமிழ்நாடு போலீசார். ஆனா இடி அப்படி தானா முன் வந்து நாங்க கண்டுபிடிக்கிறோம், அதை பண்றோம், இதை பண்றோம்னு பல விஷயங்களை செய்துட்டு வந்தாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு வந்து இந்த வழக்கை பதிவு செய்து நடத்திட்டு இருக்கும் பொழுது நீங்க ஏன் போய் உள் நுழையிறீங்க? ஒரு நிறுவனம் ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனி மனுஷன் பண்ண தப்புக்கு எப்படி நிறுவனத்து மேல நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தரமான கேள்வியெல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் கேட்டதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதனால இடி இனிமேல் சென்னை உயர் நீதிமன்றமே ஈடிக்கு இந்த மாதிரியான ஒரு சில குற்றங்களை நீங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் நீங்க தடுத்துக்கோங்க, இதுக்கெல்லாம் அனுமதி இல்லைன்னு சென்னை உயர் நீதிமன்றமே சொல்லிருச்சு. இதுக்கு மேலேயும் இடி இந்த மாதிரியான தொடர்ந்து விஷயங்களை ஈடுபட்டாங்கன்னா இடியோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியல. ஆனா சென்னை உயர் நீதிமன்றம் சொன்ன விஷயங்கள் வந்து மிகவும் வரவேற்கத்தக்கதா பார்க்கப்படுகிறது. சரி நண்பர்களே, இந்த உயர் நீதிமன்றத்துல இடி சார்ந்தா நடந்த வழக்குல நண்பர்களுக்கு நம்ம தெரிவிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு குற்றவாளியாகவே இருங்க, இல்ல குற்றம் செய்த நபராகவே இருக்கலாம், ஆனா இடி தானா வந்து முன்னாடி விசாரணை நடத்தினா அதுக்கு எதிராக நீங்க வழக்கு தொடுக்கலாம். அதுவும் பிஎம்எல்ஏ சட்டம் பிரிவு பதினேழு கீழே நீங்க குற்றவாளியாக இருக்கின்ற பொழுது, இல்ல யாரோ குற்றவாளியா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க ஆபீஸ் பூட்டி இருக்கு, அவங்க வீட்டுல இல்லை அப்படின்னா இடி வந்து சீல் வைக்கக்கூடாதுங்கிறது தான் பிஎம்எல்ஏ சட்டம் பிரிவு பதினேழு சொல்லுது. அப்படியாக யாரேனும் சீல் வைத்தாங்கன்னா அவங்களுக்கு எதிராக நீங்க வழக்கு தொடுக்கலாம். ஏன்னா சட்டம் சொல்லுது, சட்டத்தோடைய அதிகாரத்தை யார் மீறினாங்களோ மீறினாங்கன்னா அவங்களும் கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த உயர் நீதிமன்ற வழக்குல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதனால நீங்க இதை எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.